ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே வாங்க தொடர்ச்சியாக பார்க்கலாம். இந்த டொப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உடனே உடனே அண்டண்டு இந்தியாவிலேருந்து எப்பப்போ வருதோ அப்பப்போ தான் நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். நான் நான் பழைய ஸ்டொக்கெல்லாம் எடுத்து வச்சு நான் பழைய பழைய டொப்புகளை வந்ததை எடுத்து வச்சு அந்த மாதிரியெல்லாம் வீடியோ போடுறேன் இல்லை. அதால் எப்பப்போ வருதோ அப்பப்போ தான் நான் உங்களுக்கு காட்டுவேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கொள்ளலாம். அதே நேரம் இது பாருங்க, SOBAS HOUSE கூனி சம்பல், மாசி சம்பல். அங்கே பார்த்தீங்களா சின்னவட்ட முகத்தில் எவ்வளோ சந்தோஷம்னு சொல்லி அவர் எடுத்து எடுத்துலாம் காட்டுறாரு பார்த்தீங்களா. எனக்கு கச்சான் பிஸ்கெட் எல்லாம் சாப்பிட்டு காட்டுறாரு. இங்கே பார்த்தீங்களா, எனக்கு இது நல்லா பிடிச்சிருக்கு நீங்கள் செய்த கச்சான் பிஸ்கெட்னு சொல்லி எனக்கு காட்டிட்டார் வீடியோ காலில், தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி நீங்களும் இந்த டொப்புகள் உங்களுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையும் நீங்கள் ஆர்டர் போடலாம், சரியா? எல்லா டொப்ஸுமே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்ததுல எனக்கு அப்படி ஒரு சந்தோஷம் தான் நண்பர்களே. அதே நேரம் இடியப்ப உரல் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க, பனங்கட்டி குட்டான், பினாட்டு, அப்படி அவங்க கொஞ்சம் எங்கட எங்கட தெரியும் தானே எங்கட பழைய ஆக்கள், நாங்கள் எங்களுக்கு பிடிச்ச சாப்பாடுகள். இப்பத்திய பிள்ளைகள் எல்லாம் எங்க பினாட்டு ஒடியல் புழுக்கொடியல் எல்லாம் சாப்பிட்றாங்க. ஆனால் நாங்கள் விட மாட்டோம், நாங்கள் அதெல்லாம் சாப்பிடுவோம். அதே நேரம் இது பாருங்க, SOBAS HOUSE mixer எல்லாமே போயிருக்குது பார்த்தீங்களா. இது வந்து ஹேண்ட்பேக் ஒன்றும் அவங்க கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த ஹேண்ட்பேக் தான் சொன்னாங்க. பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் அது இல்லாட்டிக்கு பரவாயில்ல அடிதாங்கச்சி, நீ வேறு ஏதாவது வாங்கி போடுன்னு சொன்னாங்க. ஆனால் அவங்கள்ட்ட நல்ல மனசுக்கு அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே கிடைச்சிட்டா அதே ஹேண்ட்பேக்கையும் வாங்கி நான் கொடுத்துட்டேன் பார்த்தீங்களா. எல்லா பொருட்களுமே அவங்களுக்கு கேட்ட மாதிரி ஆசைப்பட்ட மாதிரி அவங்களோட கையில் போய் சேர்ந்ததுல எனக்கு அப்படி ஒரு திருப்தி. இதே மாதிரி உங்களில் யார் யாருக்கெல்லாம் என்னென்ன ஆர்டர் தேவையோ நீங்கள் எல்லாருமே ஆர்டர் போடலாம். வெளிநாட்டில் இருந்து மட்டும்தான் நீங்கள் ஆர்டர் போடணும் இல்லை, நீங்கள் ஸ்ரீலங்காவில் எங்கே மூலையில் இருந்தாலும் நான் உங்களுக்கு இந்த ஆர்டர்கள் நீங்கள் போடுற மாதிரி நான் உங்களுக்கு அனுப்புவேன், சரியா? ஒரு நாள் ரெண்டு நாள் பிந்தினாலும் கொஞ்சம் மன்னிச்சு கொள்ளுங்க, என்னன்னு சொன்னால் உடனே போட முடியாதானே, அதால தான். ஓகே பாய். அவர் பாய் சொல்கிறேன், நீங்களும் பாய் சொல்லுங்க. Thank you so much. Video பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.